உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். உங்களுக்கு அதாவது எவ்வளோ நேரம் வேணாலும் இங்கிலீஷில் ஸ்புயில் ஸ்புயில்மெண்ட்டாக ஃப்ளூயண்ட்டாக பேச முடியும், பல விஷயங்களை வந்து சொல்ல முடியும். இருந்தாலும் ஸ்பீடாக சொல்லாததுக்கு காரணம் என்னென்னா, கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லும்போது இன்னும் ஈஸியாக உங்களுக்கு கன்வெர்ட் கன்வெர்ட் ஆகும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் இடைவெளி இடைவெளி விட்டு பேச வேண்டியதாக இருக்குது, ரொம்ப வேகமாக பேசாமல். அது மட்டும் இல்லாத நிறையா நண்பர்கள் கேட்டுக்கொண்டதன் காரணமாக தமிழ்லையும் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். I salute you all to Hindu devotees of Tamil Nadu all over the world. My humble regards to all friends. What I want to say is that our Swamiji think whatever you want, this talent, this wisdom is indestructible. This in universe has become accepted. It is a very powerful and immutable truth. At various times I realize and enjoy this Sadasiva just as the sun rises in this east. You do not need to do any research about him and our Swamiji, and I don't I, and I do not need to prove anything about him. And as Rama to set this wife on fire after saying that, and even after Mother Sita Devi put them on fire, the world nation as will we should give our Swami to this atheist crowd. If this wisdom, this impossible truth is exposed to the fools in this world, all will follow Hindu science and Vedic culture. This political objective is to corporate and Hindu treasurer and worldwide. They said it is the people we are against, and that is why they cannot destroy us, our Swamiji.
Everywhere you step, he has built ashrams. Lo- look at the power of this. What you see with your eyes is not true. Love is not true. Asking for evil is not true. So what is the true? Everyone is telling the truth to investigate the evil, but is not true. Your experience is the true. If you உங்களுடைய அனுபவம் மட்டும்தான் உண்மை. If you understand, then understand. If you not in this atheism, the only thing you should அதாவது இன்னைக்கு ஏ ஏ இருக்கிற ஏஐ தொழில்நுட்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் ரொம்ப அட்வான்ஸாக இருந்தது. அதாவது எங்கள் சாமிஜியை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு சுய அறிவுன்னு ஒன்று இருந்ததுன்னா இப்படியெல்லாம் செய்ய முடியுமா? அதாவது ஒருத்தருடைய செயல்களை பாருங்கள். இப்போ ஒருத்தர் ஒரு காம்படிஷன் நடக்குது, அந்த காம்படிஷனில் வந்து அவங்களுடைய செயலை தான் பார்க்கணுமே தவிர அவங்களோட திறமைக்காக தான் அந்த காம்படிஷனை தவிர அவங்களுடைய ஒழுக்கம், கேரக்டருன்றது முக்கியம்தான். ஆனால் அவங்களுடைய ஒழுக்கத்தை பற்றி நீங்கள் யாரும் ஆராய்ச்சி பண்ணுறதில்ல ஒரு காம்படிஷன் நடக்கும்போது. அந்த மாதிரி தான் சாமிஜியோடைய தேர்ட் ஐ இனிஷியேஷன் யோகா மெத்தடில் தௌசண்ட் எயிட்டு அதில் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட் வரைக்கும் நானே செஞ்சுருக்கேன், சரிங்களா? யோகாவில் அது வரைக்கும் சொல்லி தந்திருக்காரு சாமிஜி. தேர்ட் இனிஷியேஷன் சொல்லியிருக்காரு, பவர் மேனிஃபெஸ்டேஷன் சொல்லி தந்திருக்காங்க. இந்த மாதிரி hundred and more than hundred and above அதிகமாகவே வந்து பவர் மேனிஃபெஸ்டேஷன் சாமிஜி வந்து சொல்லி தந்திருக்காங்க, சரிங்களா? சாமிஜி வந்து அவருடைய முகத்தையும் பாருங்கள், அவருடைய தேஜஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, பிரம்ம தேஜஸ், சிவ தேஜஸ், சிவ இப்போ சதாசிவ பரம்பொருளாகவே இறங்கி வந்திருக்காரு, சரிங்களா? அவரை பற்றி நாம் நீங்கள் எடை போடவோ ஆராய்ச்சி பண்ணுறவோ தகுதியும் கிடையாது, மெச்சூரிட்டியும் கிடையாது, சரிங்களா? அவர் வந்து பாதம் பட்ட இடமெல்லாம் ஆசிரமங்களை உருவாக்கக்கூடிய ஞான குரு. ஒரு அவதார புருஷராக மட்டும்தாங்க தான் பாதம் வைத்த இடமெல்லாம் வந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியும். அதாவது யானை வந்து கால் வச்சு நடந்த நடந்ததுனால வந்து பார்த்துருப்பீங்க, யானையோட கால் நம்ம நடந்தால் கூட அந்த இடத்துல வந்து பில்லு இருக்கிறதே வந்து பில்லு இருந்தால் கூட அந்த இடம் வந்து க்ளீன் ஆகிடும் நாம் நடந்தால். அது அவதார புருஷர்கள் அவங்களுடைய பாதம் பட்ட இடத்துல செடி முளைக்குன்னு சொல்லுவாங்க. பசுமையாக அவங்க கால் பட்டாவே பசுமையாகும். அதாவது நீங்கள் நம்பலை அப்படிங்கிறதுக்காக இந்த பிரபஞ்சம் வந்து சாமிஜியை வந்து அவரை தாங்கிறதுக்காகவே இந்த பிரபஞ்சம் வந்து பெருமைப்படுது, புனிதப்படுதுங்க. நீங்கள் நம்பலை அப்படிங்கிறதுக்காக இந்த பிரபஞ்சம் வந்து அவரை நிராகரிக்கவோ மறுக்கவோ போகிறது கிடையாது. நீங்கள் சூரியனை நம்பாதனால சூரியன் வந்து உதிக்காமல் இருக்க போகிறது கிடையாது. அது உதிக்க தான் போகுது, சரிங்களா? அந்த மாதிரி எங்கள் சாமிஜி பற்றி சொல்கிறதுக்கு எவனுக்கும் தகுதி கிடையாது, மெச்சூரிட்டியும் கிடையாது. நாத்திக கும்பலை நம்பி நீங்கள் கெட்டு போகிறதா இருந்தால் உங்கள் வாழ்க்கை சீரழிந்து நரகத்தில் தான் இது வரைக்கும் நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க, சரிங்களா? இந்து மாஃபியா, மிகப்பெரிய மாஃபியா கும்பல் வந்து சாமிஜியை வந்து அழிக்கிறதுக்காக, சாமிஜியை அழிச்சிட்டா ஒரு விளக்குன்னு சொல்லுவாங்க சாமிஜி, அதை அழிச்சிட்டா அந்த சாமிஜியை அழி கடைசி விளக்குன்னு சொல்லுவாங்க சாமி. அந்த கடைசி விளக்கு அழிஞ்சிட்டா மாற்றம் உருவாகும், நீங்கள்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க, ஒழுக்கத்துக்கு வந்துடுவீங்க. ஒரு நாய் சொல்லுது, ஒரு நாய் கடவுள் இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பதினாறு பெண்களை வந்து காஞ்சிபுரம் கோயிலில் வந்து காஞ்சி கோயிலில் வந்து பதினாறு பெண்களை வந்து கற்பழிச்சேன்னு சொல்லி ஒருத்தன் சொல்கிறான் மேடையில். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ தைரியமாக சொல்கிறான்னா இப்போ நீங்கள் எந்த மாதிரி சூழலில் வாழ்ந்துட்டுருக்கீங்கன்னு நல்லா சிந்திச்சு பாருங்கள் மக்களே. இந்து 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 சம்பிரதாயத்தை மதிக்கிற மக்களாக நீங்கள் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் மாற்றம் ஏற்படணும். நீங்கள் வந்து அதாவது சாமிஜி சொல்லுவாங்க, கடைசி நிமிடங்களில் கூட உங்கள் உயிர் போகிற கடைசி நிமிடத்தில் கூட நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, ஐயோ இருளாயிடுச்சு, ஒடிஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சது அப்படின்னு எப்போதும் நினைக்காதீங்க. மாற்றம் சாத்தியமில்லை என்று எப்போதும் நினைக்காதீர்கள் என்று சாமி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அவரனால நீங்கள் அவரை நம்பலை அப்படிங்கிறதுனால அவருக்கு நஷ்டமும் கிடையாது, அவருக்கு லாபமும் கிடையாதுங்க. அடு அடுத்த நாளே நாளைக்கே இந்த நம்மளுடைய இந்த உடம்பு ஒரு ரூம்குள்ளே அறைக்குள்ளேருந்து வெளியே வர மாதிரி தான். சாமிஜிக்கு வந்து அவர் வந்து ஓடி ஓடி இல்லைங்க, அவர் சாமிஜிக்கு வந்து ஒரு ரூமுக்குள்ளே போயிட்டு வெளியே வர மாதிரி தான். வெளியில் அவர் உடம்பை விட்டு வெளியே வந்துருனாலும் வந்துடுவார், உள்ளே போகணுன்னா போவார். நம்மளால் அப்படியே பண்ண முடியாது.
வெளியில் ஓப்பன் டாக்காக சேலஞ்சு விடுறாரு. நான் சொத்து வந்துட்டால் பணம் சம்பாரிச்சிட்டா இந்த உலகம் நல்லவனை கொண்டாடுது அப்படின்னு ஒரு முட்டா பையன் சொன்னான். அதுக்காக ஒரு பதில் சொல்கிறேன். அதாவது பணம் வந்துடுதுன்றதுனால கிடையாது, அந்த பணத்தை வந்து மறுபடியும் இழந்தாலும் ஜீரோலேருந்து அடையக்கூடிய ஆற்றல் வந்து எங்கள் சாமிஜிக்கு தான் இருக்குது. சாமிஜி எப்பயுமே சொல்லுவாங்க, நான் ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிறேன், மறுபடியும் அடுத்து நித்யானந்த தியான பீடத்தை ஒரு மாதத்துல உருவாக்கி காட்டுறேன். உங்களால் பணம் இருக்கிற அரசியல்வாதிகளால் எல்லார எல்லாராலையும் முடிஞ்சதுன்னா, தில் இருந்தால், நீங்கள்லாம் ஆம்பளையாக இருந்தால், நீங்கள் மக்கள் ஏழை எளிய மக்களுக்கு உங்களுடைய சொத்தை எழுதி வச்சுட்டு மறுபடியும் வாங்கடா பார்க்கலாம் அப்படின்னு நான் சவாலை சவால் விடுறேன். இந்த வீடியோ பார்க்குற அரசியல்வாதிகள் உண்மையிலே உனக்கு கோபம் வந்ததுன்னா, உண்மையிலே உனக்கு திறமை இருந்ததுன்னா, மறுபடியும் ஏழை மக்களுக்கு உன்னுடைய நீ கொள்ளையடிச்சு கோடிக்கணக்கான மூட்டை மூட்டையாக ஏழை மக்களில் வாயில் அடித்து அவங்களுடைய சாபத்துக்கு உண்டாகி, அதாவது எந்த எத்தனை ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இந்த சாபத்துக்கு உனக்கு மன்னிப்பே கிடையாது. இந்த திட்டத்தை கொண்டு வரேன், அந்த திட்டத்தை கொண்டு வரேன், இதை செய்ய போகிறேன், அதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுரண்டி சுரண்டி நல்லா கோடி கோடியாக மூ மூட்டை மூட்டையாக உங்கள் வீட்டில் அடக்கி வச்சுருக்கீங்களே. இந்த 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 வீடியோ இதுக்கு இதுக்கப்புறம் எதுக்கு நான் எவ்வளோ தெளிவாக தமிழில் சொல்கிறேன்னா உங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் பாட்டு எங்களாலலாம் நான் சா சாமிஜிக்கிட்ட இருந்துக்கிட்டு இங்கிலீஷ் மட்டும் கிடையாது, கன்னடா, ஹிந்தி சாமிஜிக்கிட்ட இருந்தாவே, எங்கள் சாமிஜிக்கிட்ட இருந்தாவே ரொம்ப போல்டாகவும் அழகாகவும் பேசலாம். நீங்கள் பத்து வயசு அஞ்சு வயசு குழந்த வந்து பாருங்கள் என்ன டேலண்டாக வந்து இது பண்ணுறாங்க, பேசுகிறாங்கன்ட்டு. சரிங்களா? நான் கூட வந்து காம்படிட்டிவ் ஆர்ஆர்பி நிறையா எக்ஸாம் படிச்சுட்ருக்கேன். இல்லை டிகிரி அந்த மாதிரி கோர்சஸ் கூட இருந்தால் கூட அவங்க வந்து தேடையிலேருந்தே வந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அவங்களோட அந்த டேலண்ட்டை. குருகுல் பாலசன்ஸ் வந்து நீங்கள் இன்றைக்கி கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறாங்க. ஆர்ஆர்பி, யூபிஎஸ்சி எக்ஸாம் லட்சக்கணக்கான பேர் எழுதுகிறாங்க. அதெல்லாம் சர்வ சாதாரணமாக வந்து சாமிஜியோடைய தேடை மூலயமா ரொம்ப ஈஸியாக, எளிமையாக, சிம்பிளாக செய்ய செய்ய முடியும். சாத்தியக்கூறுகள் வந்து இருக்குது. தயவு செஞ்சு சாமிஜி அவரை பற்றி மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அவரை பற்றி நீங்கள் சந்தேகப்படுற அளவுக்கு நீங்கள்லாம் அங்கே யாருமே ஒர்த்து கிடையாது. நான் நாங்கள் கூட சரிங்களா? அவருக்கு ஏதாவது பிரயோஜனம், அவர் என்ன என்ன சம்பாதிக்க பணம், அவர் இன்னும் ப எதுக்காக பணத்தை சேர்க்கணும், என்ன பண்ணணும்? இல்லை புகழில் இருக்கணுமா, இல்லை இந்த மீடியாவில் இருக்கிறாங்களே, இந்த மீடியாவில் இருக்கிற செலிப்ரிட்டிஸு விஜய் இல்லை இந்த மாதிரி வளர்ந்தா பப்ளிசிட்டி அடைஞ்சாலும் மேலும் பப்ளிசிட்டி அடையணும், இதை செய்யணும், அதை செய்யணும், இந்த நடிக்கிறது இந்த மாதிரியெல்லாம் இந்த இது மசாலா கலந்து அடிக்கிறது சொல்லுவாங்க இல்லையா, மார்க்கெட்டிங், இதெல்லாம் தேவையா அவருக்கு? எதுக்காக செய்யணும் எல்லாம்? ஏதோ ஒரு குகையில் போயிட்டு மௌன சித்தர்கள் மாதிரி போய் உக்காந்து சைலண்ட்டாக இருந்துட்டு ஜீவசமாதி அடைஞ்சிடலாமே. கொஞ்சம் சிந் சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மனுஷன், நீங்கள் நீங்கள் நம்புகிற மாதிரி ஒரு மனுஷன் ஒழுக்கங்கெட்ட ஆள் இருந்தால், நான் நீங்கள் நினைக்கிற மாதிரி எப்படிங்க இதை செஞ்சுருக்க முடியும்? இப்போ ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு நூற்றுக்கும் மேலே, நூ நூற்றம்பதுக்கும் மேலான நாடுகளில் நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆசிரமங்கள், சரிங்களா? நூ நூற்றி ஐம்பது, நூற்றி எட்டு நாடுகள், நூற்றி ஐம்பதுக்கும் மேலான ஆசிரம கிளைகள் இந்தியாவில் எத்தனையோ, தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அது யோக முறைகள் சொல்லியிருந்தேன், தேடை முறை, தேடை தேடை பற்றி சொல்லியிருந்தேன், தியான முகாம், எத்தனையோ குருமாரை பார்த்துருக்கேன். ரவிசங்கர், ஜக்கி வாசுதேவ், பேர் மென்ஷன் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன், பட்டு இருந்தாலும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீ எவ்வளோ யாரை வேணாலும் பா நீங்கள் பா பார்த்துட்டு வாங்க. யா யாரை வேணால் அவங்கள பற்றி கூட நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் எங்கள் சாமிஜி அளவுக்கு இது வரைக்கும் எந்த குருவுமே வர முடியாது. சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். பரமசிவனே அவர் தாங்க. யோ யோக முறைகள் சொன்னேன்ல, தேடை பற்றி சொன்னேன். அப்புறம் வந்து அவர் கால் வச்ச இடமெல்லாம் அவரை நம்பி அவர் பார்வை பட்டாலே கோடிக்கணக்கில் காலடியில் எடுத்துகிட்டு வந்து கொட்டுறாங்கங்க. சும்மா எவனுக்கும் சும்மா முட்டாள்கள் கிடையாது, சும்மா காலுக்கடியில் எடுத்துகிட்டு வந்து கொட்டுறதுக்கு, சரிங்களா? இந்த விஷயத்தை எல்லாமே மைண்டில் யோசிச்சு பாருங்கள். நான் வந்து இந்த வீடியோ எதுக்காகனா, இந்த நான் நான் நல்லவன், ஒவ்வொருத்தர்கிட்டையும் போயிட்டு நான் நல்லவங்க, நான் நல்லவன், நான் நல்லவன், ஆயிரம் பேர் லட்சக்கணக்கான பேர் யார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுடைய தைல உங்களுடைய இன்னும் கலியுகத்தில் வந்து எப்படி எப்படியோ இந்த உலகம் அழிய போகுதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து இப்போவே வந்து அறுபது வயசில் என் மண்டை போட்டுடுறாங்க. இன்னும் வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த சோப்பு, எண்ணெய், நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்ஸில் பாய்சனு, மெடிசனில் லோ பாய்சனு, காய்கறிகளில் வந்து மருந்தடித்து சாப்பிட்டுட்ருக்காங்க. உங்களை சுற்றியுமே வியாதிகளும் மன உளைச்சல்களும் சீரியலில் பார்க்குறீங்க, சீரியல் பா சீரியலில் பார்க்கக்கூடிய பேயும் பிசாசும் பார்த்துக்கிட்டு மைண்டில் ஏற்றிக்கிட்டு குழப்பத்தை உண்டாக்கிக்கிட்டு தெளிவான சிந்திக்க குழப்பம் இல்லாமல் தெளிவான சிந்திக்கக்கூடிய இளைஞர்களுக்கிட்டையும் சரி பெரியவங்கக்கிட்டையும் சரி, எப்பயும் எங்கள் சாமிஜி வந்து சொல்லுவாங்க, அதாவது நீங்கள் உங்களுடைய முகத்தை வந்து மட்டும் முகம் மட்டும் இருந்தால் போதும், உங்களை என்ன வேணாலும் பண்ணிட முடியும் ஏஐ மூலிமா, சரிங்களா? அதாவது நான் மறுபடியும் மறுபடியும் அது பொய்யோ இல்லை உண்மையோ அந்த வாதத்துக்கே நான் வரல, சரிங்களா? அதாவது ஒரு பேசிக்கான நாலேஜு யோசித்து பா பார்த்தோம்னா அந்த வா வாதத்து வாதம் பண்ணுறதுல இடமே கிடையாது. எப்படி சொல்ல முடியும்? ஃபைனலாக ஒன்று சொல்கிறேன், கண்ணால் பார்ப்பதும் உண்மையல்ல, காதால் கேட்பதும் உண்மையல்ல, தீர விசாரிப்பதும் உண்மையல்ல. சாமிஜி சொல்லுவாங்க, உங்கள் அனுபவமே உண்மை, அதை மட்டும் நம்புங்க. உங்களுக்குள்ள அனுபவம் நடந்தால் மட்டுமே உண்மை. சாமிஜி மூலிமா எனக்குள்ள அனுபவம் நடந்திருக்கு, அந்த அனுபவத்தை நம்புகிறேன். எக்காரணத்தை கொண்டும் என்னால் சாமிஜியை அவநம்பிக்கை செய்ய முடியாது. குருவிடம் தீட்சை பெற்றவன் எக்காரணத்தை கொண்டும் அவர்தான் எங்களுக்கு எல்லாமே. நன்றி.